om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ளாகவே நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் நினச்சது போலவே நடத்தி கொடுக்கணும்னு உன் அப்பன் murugan முடிவெடுத்துட்டேன். நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசைப்பட்டினா உன்னுடைய தகுதிகளை இன்னும் வளர்த்துக்கிட்டு உன் திறமையை மேம்படுத்திக்கோ. அப்படி செஞ்சால் மட்டும்தானே நீ நினச்சதையெல்லாம் ஆசைப்பட்டதையெல்லாம் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையில் அடைய முடியும். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இன்றைய கடைசி நாளாக இருக்கும்படி அத்தனையையும் காணாமல் போக செய்ய போகிறேன். இத்தனை நாளாக நீ எல்லார்கிட்டையும் உண்மையாக நேர்மையாக நடந்தாலும் கண்ணியத்தோடையே நியாயமாக பேசினாலும் எல்லாரும் உன் மனசை காயப்படுத்தி உன்னை நிராகரிச்சாங்க. நீ உதவி செஞ்சாலும் கூட உன் மேலேயே பழிய போட்டு பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டாங்க. நீ சரியான விஷயங்களை செஞ்சு தவறுகளை எதிர்த்தாலும் கூட உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு தானே இதுவரைக்கும் உன்னை எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட போலி மனிதர்களிடமிருந்து நீ நிறைய விஷயங்களை நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்ட. அதனால தான் உன் மேலே பழி பாவம் போட்டவங்களையும் தப்பாக பேசி தவறாக விமர்சனம் செய்தவர்களையும் தண்டனைக்கு அனுபவிப்பதற்காக அவர்களுக்குரிய தண்டனையை கொடுப்பதற்கு தயாராக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமேலாவது உன்னுடைய முயற்சியை நீ தாராளமாக செலவு செய். நீ எந்த அளவுக்கு முயற்சியை செலவு செய்கிறாயோ அதன் மூலமாக உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உன்னால் உருவாக்கிக்க முடியுங்கிறத நீ மறந்துட வேணாம். இனிமே உன் வாழ்க்கையில் நடக்க போகிற எல்லாமே நல்லதாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன நடக்கணுன்றது எனக்கு தெரியும். உன் எதிர்காலத்துக்கு இந்த முருகப்பெருமான் நானே பொறுப்பாளனாக இருப்பேன். நீயும் நம்பிக்கையோடு நடைபோட தயாராக என் செல்வமே. உனக்கு வேணுங்கிற வரங்களையெல்லாம் கொடுக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ கண்டதையும் நினச்சி கவலைப்படவே வேணாம். உன் வாழ்க்கையில் நீ எதையாவது செய்ய போகும்போதெல்லாம் வந்த சில தடைகளை நினச்சி மனம் வருந்த வேணாம். இனிமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க போகிற உயர்வுங்கிறது மிக பெருசாக இருக்கும் என் செல்வமே. உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையை வண்ணமயமாக ஆக்கி காட்டுறேன். இருளிலிருந்து வெளிவந்து நீ ஒளி சூழ மகிழ்ச்சியாய் வாழும்படி நான் உனக்கு துணையாக பிரகாசமா வழித்துணையாக வாழ்நாள் முழுவதும் வரப்போறேன் என் செல்வமே.
நீ சில விஷயங்களை யோசிச்சு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. உன் மனசுக்குள்ள நீ பதிலை தேடிக்கிட்டே இருந்தீனா நீ எதிர்பார்க்குற பதில் கிடைக்கிற வரைக்கும் உன் மனசு குழம்பிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீ எதிர்பார்க்குற விஷயமே நடக்கணும்னு எதிர்பார்க்குறாம நீ எதிர்கொள்ளும் விஷயங்களை ஏற்றுக்க கற்றுக்கோ. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நீ எதிர்பார்க்குறதையே நடக்கணும்னு நினைக்காம உன் வாழ்வில் எதிர்கொள்ளும் அத்தனையையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் கூட நீ எப்போதும் நிலை மாறாம இருக்கணும் என் செல்வமே. சில விஷயங்கள் சில பிரச்சனைகள் மனசுக்கு வேதனையை கொடுக்கதான் செய்யும். அதே போல அளவு கடந்த சந்தோஷத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் கூட நான் உனக்கு கொடுப்பேன்றத நீ மறந்துட வேணாம். நிச்சயமா உன் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கும் நல்லதை செய்வதற்கும் இந்த murugan நான் துணையா இருக்கேன். நீ வெறுக்கக்கூடிய சில பேரை இன்னைக்கு நீ சந்திக்க நேரிடலாம். உனக்கு பிடிக்காதவங்களை நீ பார்க்க நேரும்போது அதை யோசிச்சு மன வருத்தமோ கலக்கமோ அடைய வேண்டாம். ஏன்னா சில பேரை உன்னை வந்து பார்க்கறதுக்கு காரணமாக இருக்கிறதே நான் தான். அவங்கள நீ சந்திக்கும் போது உனக்கு பிடிக்காதவங்க மூலமாகவே உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வருவேன். நீ அமைதியோடு இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். என் அருளும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. விட்டுட்டு போனவங்களும் உன்னை வேணாம்னு சொன்னவங்களும் உன்னை நிராகரித்தவங்களும் ஒதுக்கி வச்சவங்களுமே நல்ல வாழ்க்கையை வாழும்போது விட்டு கொடுத்து அனுசரித்து போன உன் வாழ்க்கை மட்டும் நல்லா இல்லாமலா போயிடும். நான் இருக்கேன், நீ எதுக்கும் கலங்க வேணாம். இந்த எம்பெருமான் முருகப்பெருமானின் திருமுகத்தை பார்க்கிற இந்த நிமிஷத்திலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாம போய் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிடும் என் செல்வமே. எப்பவுமே நீ எல்லாருக்கும் உதவி செய், நல்லது செய். ஆனால் உன்னை புரிஞ்சுக்காதவங்களுக்கும் உன் அன்பை புரிஞ்சுக்காதவங்களுக்கும் நீ எதையும் புரிய வைக்கணும்னு முயற்சி செய்ய வேண்டாம் என் செல்வமே. அப்பா முருகா, என் பிரச்சனைகளெல்லாம் எப்போது தீரும்னு நீ யோசிக்க வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் மாற்றி என்னை முழுமையாக நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில் இருக்கும் சோதனைகளை எல்லாம் நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். இதுவரைக்கும் நீ நினச்சதையெல்லாம் இப்போது நல்லபடியாக நடந்தே தீரும். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இந்த பூமியில் யாருக்குமே கொடுக்கல. அதே போல தான் உன் வாழ்க்கையிலையும் சில பிரச்சனைகளை நான் கொடுத்துருக்கேன். அதை நினச்சிக்கிட்டு மனசில் வேதனைகளை சுமந்து கொள்ள வேண்டாம். எது எப்படி நடந்தாலும் நீ எப்போதும் எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாரா தைரியமாக இருந்தீனா இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன்றது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். நீ எதையாவது யோசிச்சு கவலைப்படுறதாலையும் என்ன நடக்குமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறதாலையும் தான் உன்னை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்களை உன்னால் புரிஞ்சிக்க முடியலை. இப்போது உன்னை ஆனந்தமாக வாழ வைக்க நான் இருக்கேன்னு நம்பிக்கையோடு இரு. மனசில் நீ பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு என்னிடம் வந்து உனக்கானதை கேட்கும்போது உன் மன விருப்பப்படியே நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் நான் நிச்சயமாக நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்வமே. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைன்னு எனக்கு தெரியும். அதனால் இனிமே உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீ புலம்ப வேணாம். இதுவரை நடந்த கசப்பான கஷ்டமான விஷயங்களை நினச்சும் வருத்தப்பட வேணாம். இனி வரக்கூடிய காலம் உனக்கான நல்ல பெயரை தரும் விதத்தில், நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை தரும் விதத்தில் தான் இருக்கும். இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ளாகவே உன் கஷ்டங்களை போக்கி கவலைகளை நீக்கி உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ நினச்சது போலவே நான் உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன். அடிக்கடி உன் மனசு உன்கிட்ட பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கூட நீ அமைதியாக இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை உன் மனசு உனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசு சொல்கிற விஷயங்களுக்கெல்லாம் நீ அப்படியே செவி சாய்க்க வேண்டாம். ஏன்னா உன் மனசு எப்பவுமே கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் உனக்கு ஞாபகப்படுத்தி அதை பற்றியே உன்னை யோசிக்க வைக்குது. அது கடந்த காலத்தில் உன்னை வழி நடத்துச்சுன்னா உன் எதிர்காலத்தை யாரு யோசிப்பா? நீ எதிர்காலத்தை பற்றி யோசிச்சு அதற்கான விஷயங்களை இன்னைக்கு செய்ய ஆரம்பி. உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் murugan நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன்னுடைய எதிர்காலங்கிறது நீ கேட்டபடியே பிரகாசமாகத்தான் இருக்க போகுது. உன் வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை நான் உருவாக்க போறேன். நீ நினைச்சது எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில நீ அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இனி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் உன் வாழ்க்கையில ஒரு அர்த்தம் கிடைக்கும். உனக்கான வெற்றி உண்டாகும். சில பேர் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கக்கூடாதுன்னு நினச்சி உன் வாழ்வில் இருக்கும் சுடரை அணைக்க முயற்சிக்கலாம், உன் நிம்மதியை குலைக்க முயற்சிக்கலாம். ஆனால் அடுத்தவனை கெடுத்துட்டு நல்லா வாழணும்னு நினைக்கிற அவங்க ஒருபோதும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழவும் முடியாது, சொந்தமாக வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது. அதனால் உனக்கு எதிராக யோசனை செய்கிறவங்களையும் உனக்கு எதிராக வேலை செய்கிறவங்களையும் நினச்சி நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே.
எப்போதுமே ஏழை எளியவர்களுக்கு உன்னால் முடிஞ்ச உணவோ உடையோ பண உதவியோ ஏதாவது ஒன்று செய்யும்போது உன்னுடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாம் தானாகவே முடிஞ்சு போய் அதன் மூலமாக உன்னுடைய கஷ்டங்களும் குறைஞ்சு மறைஞ்சு போயிடும். உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன் மனசை காயப்படுத்தினவங்களுமே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் நீ வாழ்க்கையில் உயரப்போகிற. உன் துயரத்தை போக்குவது என்னுடைய கடமை. நீ கவலைப்படாமல் இரு. இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் செல்வமே. வைரத்தை உரசுனாதான் பட்டை தீட்டி பளபளப்பாக மாற்ற முடியும். அதே போல் தங்கத்தை நெருப்பில் போட்டாதான் அதை உருக்கி சுத்தம் பண்ணி அதை ஆபரணமாக செய்ய முடியும். அதே போல் நல்லவங்களையும் சோதனைகளுக்கு உட்படுத்தினா மட்டும்தான் அவங்க அதிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னேற முடியும். அப்படிதான் நல்ல பிள்ளையாகிய உனக்கு நான் சோதனைகளை கொடுத்தேன். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா நம்பிக்கைங்கிற ஆயுதத்தையும் பொறுமையையும் உன் கைவசம் வச்சுக்கிட்டினா உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது என் செல்வமே. நீ நல்லவனா இரு, ஆனால் அதை யாருக்கும் வெளிக்காட்டிக்காம எப்போதும் நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு அதை பற்றி யாரிடமும் பேசாம நல்ல மனிதனாக வாழ முயற்சி செய். இப்போதெல்லாம் உன் கஷ்டங்களை கண்டு நீ கதறாத அளவுக்கு ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிற தைரியம் வந்துடுச்சு. கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போது கூட அது எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மெலிதாக புன்னகையும் செய்கிறாய். என் அப்பன் murugan என் கூட இருக்கும்போது இதெல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிதானே நீ சிரிக்கிற. இந்த ஞானமும் இந்த புத்தியும் இந்த பக்தியும் இந்த பக்குவம் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வெறுப்போ துக்கமோ வலியோ பயமோ வருத்தமோ எல்லாத்தையும் நீ கடந்து செல்ல தயாராக இருந்தினாதானே உன் வாழ்க்கை அழகாக அமையும். யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, யாருக்கு தான் துக்கம் இல்லை? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் மனவலியும் வேதனையும் செய்யலாமா வேணாமாங்கிற குழப்பமும் பயமும் துக்கத்தை தரும் ஏதாவது ஒரு இழப்பு செய்தியும் வாழ்க்கையவே வெறுப்பாக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயமும் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வலி, பயம், வேதனை, துக்கம், வெறுப்புன்னு மனிதர்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு கடந்து வந்தாதானே வாழ்க்கையை வாழ முடியும். நீ விருப்பப்பட்டது உன் கைகளில் வந்து சேரலையே நினச்சி கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் அது உன் கைகளில் உன்வசமாக வந்து சேரும். இப்போது உனக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் உனக்கானது இல்லைன்னு கிடையாது. அதை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. என் மேலே நீ நம்பிக்கை வச்சு அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களை நோக்கி போகும்போது நீ எதிர்பாராத நேரத்தில் பல அதிசயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்.
வாழ்க்கையில் வரக்கூடிய கவலைகளை நினச்சி நீ மூழ்கி போயிட வேணாம். தோல்விகளை கண்டு துவண்டு போயிட வேணாம். உனக்காக நீ உன்னை மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். நிச்சயமாக உனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் உருவாக்குவேன் என் செல்வமே. இந்த பூமியில் நீ எந்த மூலைக்கு போனாலும், அது கிட்டவோ எட்டவோ ஏழு கடல் தாண்டியோ எங்கே இருந்தாலும் நிச்சயமாக நீ கவலைப்படாத அளவுக்கு உனக்கான எல்லாத்தையும் நான் செஞ்சு தருவேன். ஏன்னா நீ போகிற இடத்துக்கு உனக்கு முன்பாகவே நான் போய் அங்கே இருப்பேன் அல்லவா? உன்னோட எண்ணம் சுத்தமாக தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும். நீ கேட்டபடியே நான் உன்னுடைய வேலையிலையும் உன் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு உன்னை பார்த்துக்கிறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்று தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் நீ எப்போதும் நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக இருக்க பழகு. நாளைக்கே நீ நினச்சதை நிச்சயம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன்.